வணக்கம் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கிறது பசுமை தொண்ணூறு புள்ளி நான்கு உங்கள் முன்னேற்றத்திற்கான வானொலி. இன்னைக்கு ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில இணைய போறோம். இப்போ நமக்கெல்லாம் ஊர் பற்று இருக்கும், நிச்சயமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப திண்டுக்கல்னு எங்கேயாவது கேட்ட உடனேவே நம்ம நின்னு பின்னாடி திரும்பி பார்ப்போம், யாரோ கூப்பிட்டாங்க நம்மள அப்படிங்கிற உணர்வோட. சோ இன்னைக்கு சோசியல் மீடியா பேஜஸ்ல இந்த வலையொலி, யூடியூப், மற்ற விஷயங்கள்லயும் நம்ம ஊரை நம்ம திரும்பி திரும்பி பார்க்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எங்க திண்டுக்கல் அப்படின்னு எழுதியிருந்தாலும் நம்ம பார்ப்போம். அந்த வகையில அந்த வரிசையில முதன்மையா இருக்கக்கூடிய Dindigul vloggers YouTube சேனலோட நிறுவனர் தான் நம்ம கூட இன்னைக்கு பயணிக்க போறாரு. அவருடைய சொந்த அனுபவங்களையும் திண்டுக்கல் சார்ந்து அவர் என்னெல்லாம் எடுத்திருக்கிறாரு, என்ன கவர் பண்ணியிருக்கிறாரு, எந்த உணர்வுகளோட இதெல்லாம் கொண்டு சேர்க்கிறாரு அப்படிங்கிற தகவல்களை நம்ம இன்னைக்கு கூட பகிர்ந்துக்க போறாரு. திரு பிரபு அவர்கள் நிகழ்ச்சியில இணைகிறாரு. பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார் என்னோட பேர் வந்து பிரபு. நான் வந்து இந்த சேனலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். தனியாளாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வரைக்கும் தனியாளாக தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து எனக்கு அவ்வளோக்கான ரீச் வந்து கிடைக்கல. என்னோட கருத்துக்கள் வந்து நல்லா இருக்கும், நான் போகிற கண்டென்ட் நல்லா இருக்கும். இருந்தாலுமே கூட ஆடியோ குவாலிட்டி, வீடியோ குவாலிட்டி அதெல்லாம் வந்து எனக்கு ஸ்டார்டிங்ல வந்து அதை பற்றி எதுவுமே தெரியல. அதனால என்னோட கருத்துக்கள் வந்து ரீச்சே ஆகலை. இப்போ வந்து சொல்ல போனால் என்னோட கருத்துக்கள் வந்து கண்டென்ட்டே இருக்காது, என்னோட வீடியோல வந்து கண்டென்ட்டே இருக்காது. ஆனால் ரீச் ஆகுது. என்னன்னா திண்டுக்கல் அப்படின்ற ஒரு பேருக்காக தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பொதுவாக இருக்கிற ஒரு சோசியல் மீடியா எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் பாக்குறோம், எல்லா ஸ்டேட்ல இருந்தும் பாக்குறோம். நீங்க ஏன் திண்டுக்கல்னு பேர் வச்சிருக்கீங்க, நீங்க அதை மாத்திக்கலாமே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு வந்து திண்டுக்கல் தான் என்னை வாழ வச்சதுன்றதுனால அந்த பேரை வந்து நான் மாத்தல. திண்டுக்கல்ன்ற பேர்லயே என்னோட சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கேன். Dindigul vlogger official sir.
Dindigul vlogger official அப்படிங்கிற சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திண்டுக்கல் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் தெரிஞ்சுக்கங்க. திரு பிரபு அவர்களோட கேட்கும் பொழுது இப்போ நீங்க உங்களுடைய சொந்த அனுபவமா திண்டுக்கல்ல பார்க்கக்கூடிய விஷயங்களை எதை உங்களுக்கு பிடிச்சதா நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம சொல்லிட்டோம், நமக்கு ஊர் பற்று இருக்கு, திண்டுக்கல் தான் நம்மளை வாழ வச்சிருக்குன்னு சொல்லிட்டோம். அப்ப திண்டுக்கல் பத்தி கேட்கும் பொழுது உங்கள்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, திண்டுக்கல்னா எப்படிங்க இருக்கும், எதை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டா என்ன சார் சொல்லுவீங்க?
சார் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொடைக்கானல். நம்ம ஊர்ல கொடைக்கானல் இருக்குன்றதே ஒரு பெருமையான விஷயம். இப்ப இடையில வந்து அந்த கான்ட்ரவர்சி எல்லாம் போச்சு, திண்டுக்கல்ல இருந்து கொடைக்கானல பிரிக்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. திண்டுக்கல்னா நான் அதுக்கு ஒரு பேர், ஒரு பொட்டு வச்ச மாதிரி. ஒரு ஒருத்தவங்க அழகா இருந்து குளிச்சுட்டு வந்து அழகா தெரிய மாட்டாங்க, பொட்டு வச்சாதான் அழகா இருப்பாங்க. அந்த மாதிரி கொடைக்கானல் அப்படின்றது வந்து அழகா தெரிஞ்சது. அதை பிரிக்கணும் அப்படின்றப்போ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ரெண்டாவது வந்து மக்கள், நீங்க சண்டை போடுவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பேசி பார்த்தோம்னா அவங்கள மாதிரி எங்கேயுமே இப்போ பழக முடியாது. திண்டுக்கல்காரங்கன்னா அவ்வளோ ஒரு மரியாதை கொடுப்பாங்க. நாங்க ஆந்திராக்கெல்லாம் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் போயிருந்தோம். திண்டுக்கல்னு சொன்னோடனே அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்தாங்க. கொடைக்கானலா அப்படின்னு கேட்பாங்க, குளிரா இருக்குமா உங்க ஏரியாலாம், நல்லா குளிரா இருக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மக்கள் தான் சார். மோஸ்ட்லி பசங்க நல்லா பழகுவாங்க.
இன்னொன்று சுற்றி சிறுமலை, கொடைக்கானல் அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் எனக்கு பெருமையாக இருந்துச்சு சார். நம்ம ஊரில் கொடைக்கானல் இருக்குன்றது எனக்கு ஒரு பெருமையான விஷயம்
உண்மையிலேயே நான் எதிர்பார்த்தது வழக்கம் போல எல்லாரும் சொல்ற மாதிரி பிரியாணியை தான் சொல்ல போறீங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா திண்டுக்கல்னு சொன்ன உடனேவே எல்லாருக்கும் அந்த பிரியாணி தான் ஞாபகத்துக்கு வரும். சோ அதை தான் நீங்க சொல்ல போறீங்கன்னு நினைச்சேன். நல்ல வேலை, அப்படி ஒரு உணர்வு இல்லாம நீங்க ஒரு புதுவிதமான பதில சொல்லியிருக்கீங்க. எதிர்பார்க்காத பதில் தான். கொடைக்கானல் நமக்கு ஒரு முக்கியமான வருமானம் தரக்கூடிய இடமும் கூட. இப்ப நமக்கு மாவட்டத்தினுடைய வருமானம்னு பார்க்கும்பொழுது இந்த கொடைக்கானலுடைய வருமானமும் ரொம்ப பெருசு தான். மக்கள் பத்தி சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே நீங்க சொன்னது சரிதான். மக்களை வந்து நம்ம எப்படி வெளியாட்களை நம்ம ரிசீவ் பண்ணி அவங்களோட பயணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். இப்ப அது மாதிரியே உங்களுடைய யூடியூப் சேனல் பத்தி சொல்லுங்க. நீங்க எந்த வருடம் ஸ்டார்ட் பண்ணீங்கிறத சொல்லிட்டீங்க. அதுல என்ன மாதிரியான விஷயங்களை பேசுறீங்க? இப்போ கடைசியா எதை காமிச்சிருக்கீங்க?
சார். அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மொத வந்து என்னோடதுல வந்து கண்டென்ட் இருந்துச்சு, அதுல ஒரு கருத்துக்கள் இருந்துச்சு. இப்போ வந்து எனக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நான் போடுவேன். சில பேர்லாம் சொல்லுவாங்க இந்த கண்டென்ட் தான் போடணும், ஒரு சேனல்னு எடுத்துக்கிட்டா இந்த கண்டென்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என் இதுல வந்து கண்டென்ட்டே இருக்காது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டிராவலை பத்தி நான் போட்டுட்டு இருப்பேன், இன்னொரு நாள் பாத்தீங்கன்னா கோயிலை பத்தி போட்டுட்டு இருப்பேன், இன்னொரு நாள் பார்த்தா நான் நான் என்னை பத்தி நானே பேசிட்டு இருப்பேன், சில சமயம் லைவ் போட்டுட்டு இருப்பேன். அந்த மாதிரி என்னோட சில இதுல ஒரு வீடியோ போட்டு பின்னாடி பேக்ரவுண்ட்ல சாங் ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி சில இது ட்ரோனை வச்சு ஷார்ட் எடுத்து அதை வீடியோ போட்டுட்டு இருப்பேன். ஆனா ஒரே மைய கருத்து என்னன்னா திண்டுக்கலை பத்தி இருக்கும். அதுதான் திண்டுக்கலை பத்தி இருக்கும். திண்டுக்கல் மட்டும்தான் மையமா இருக்கும். மற்றபடி என்னோட சேனல்ல வந்து இதுதான் ஒரு கண்டென்ட் அப்படின்னு இருக்காது. என்னோட வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறுநூறு வீடியோவுக்கு மேல போட்டிருக்கேன் இன்ஸ்டாகிராம்ல மட்டும். ஆனா ஒரு நேரலையா நான் வந்து பங்கேற்கிறது இந்த ஆயிரத்தி அறுநூறு வீடியோவில் இதுதான் என் லைஃப்லேயே. என்னோட வார்த்தைகளுக்கு ஏதாவது தவறுகள் இருந்தா கூட மன்னிச்சிடுங்க. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் நேரலை
சார். இப்போ உங்க வீடியோக்கள்ல உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வீடியோ இருக்கும். இப்ப எல்லா கண்டென்ட்டையும் பார்க்கும் பொழுது நம்ம இதை நம்முடைய வீடியோவா மாத்தலாம்னு தோணும். ஆனா சிலதை செஞ்சு முடிச்ச பிறகு நீங்க லைவே பேசியிருந்தாலும் சரி, இல்ல உங்களை பத்தி பேசியிருந்தாலும் சரி, திண்டுக்கல் பத்தி பேசியிருந்தாலும் சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி கோவில்கள் பத்தி பேசியிருந்தாலும் சரி, இல்ல எங்கேயாவது திருவிழாக்கு போய் ஒரு சின்ன விளாக் மாதிரி போட்டு முடிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பீங்க. இப்போ உங்களுடைய வீடியோக்கள்ல உங்களுக்கு பிடிச்ச வீடியோன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல, திரும்பி நம்மளே இதை பார்க்கணும்பா அப்படி சொன்னா எதை சொல்லுவீங்க?
சார். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நான் அதாவது மோஸ்ட்லி நான் படித்தது வந்து ப்ரொஃபஷனல் சோசியல் ஒர்க்கர். நான் வந்து எம்எஸ்டபிள்யூ முடிச்சிருக்கேன். நான் வந்து அந்த கஜா கஜா புயல் அது இதுன்னு நிறையா கலந்துக்கிட்டனால எனக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நான் போய் ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக கொடுப்பேன். அப்படி வந்து நான் ஃப்ரீயாக ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாகல் நகர் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே வந்து ஒரு ஒரு வண்டிக்கடியில் ஒரு ஐயா வந்து படுத்திருந்தார்.
என் பின்னாடி ஒரு பையன் உட்காந்துருந்தான். நாங்கள் எல்லாத்துலையும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோம். அந்த ஐயாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கும்போது அந்த பையன் சொன்னா, அவர் சரக்கு அடிச்சுட்டு படுத்திருக்காரு, நம்ம போயிடலாம் அப்படின்னா. எதுக்கு தேவையில்லாத ரொம்ப அவர் பாடு போதையில ஏதாவது கத்திடுவாரு அப்படி பண்ணாங்க. சரி, நாங்கள் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு நூறு மீட்டர் போயிட்டு திரும்ப வளைச்சிட்டு வந்தோம். என் மனசு வந்து ஒத்துக்கல, ஒருவேளை உண்மையிலே பசியில படுத்திருந்தா என்ன பண்றது அப்படின்றதுக்காக நான் வளைச்சிட்டு வந்து நான் எழுப்பிடும் போது கடைசியில பார்த்தா அவர் இறந்துருந்தார். என்னோட வீடியோவிலேயே எனக்கு எனக்கு என் மனசை பாதிச்ச வீடியோவும் சொல்லலாம். அந்த விஷயங்களை நான் பார்க்காம போயிருந்திருக்கலாமான்னு நினைக்க முடியல. நம்ம பார்க்காம இருந்தா அவர் யாரு இந்த மாதிரி ரெஸ்கியூ பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தோணல. என் லைஃப்லயே நான் இந்த ஆயிரத்தி அறநூறு வீடியோ யூடியூப்லயும் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அதுல மறக்க முடியாத வீடியோ அப்படின்னா அது ஒண்ணுதான் சார். இன்னும் என்னோட சேனல்ல இருக்கும். அதுதான் என் லைஃப்ல மறக்க முடியாது, எனக்கு பிடிச்சமான இதுவும் அதுதான்.
ஓகே சார், நீங்க சொல்லிட்டீங்க உங்களுடைய மறக்க முடியாத வீடியோவா பதிவு பண்ணிட்டோம். இப்போ நீங்க டிராவலிங் போயிருப்பீங்க, ஈவன் தோ நீங்க இந்த ரோட்ல கிராஸ் பண்ணும்போது கூட ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அதெல்லாம் நாங்க பார்த்தோம். அது மாதிரி திண்டுக்கல்ல உங்களுக்கு பிடிச்ச இடம் கொடைக்கானலை தவிர, ஏன்னா கொடைக்கானல் சொல்லிட்டீங்க, அது ஒரு சுற்றுலாத்தலம், அதை விட்டுருங்க. இப்ப நம்ம டவுனுக்குள்ளேயோ நம்ம இந்த சமதள பகுதிகளில் உங்களுக்கு பிடிச்ச இடம் அப்படின்னு கேட்டா என்ன சொல்வீங்க? அதுல நீங்க பதிவு பண்ண இடமா கூட இருந்திருக்கும், அதை பத்தி சொல்லுங்களேன்.
நான் போட்ட வீடியோலயே பிடிச்ச வீடியோ அப்படின்னா சவுந்தரராஜ பெருமாள் கோவிலை சொல்லுவேன் சார். ஏன் அப்படின்னா நான் பிறந்தல இருந்தே நான் தூங்கி எந்திரிச்சாலே நான் ஃபர்ஸ்ட் எடுத்தே வெளியில போய் பாக்குறது வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோயிலோட அந்த கோபுரத்தை தான் பார்ப்பேன். சின்ன வயசுல இருந்து இப்ப வந்து கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. இருந்தாலும் கூட நான் பிறந்ததுல இருந்து பார்க்கும்போதே அது வந்து சும்மா ஒரு பராமரிப்பு இல்லாம அந்த மாதிரி இருந்த காலத்துல இருந்து இப்ப எனக்கு இருபத்தொன்பது வயசு ஆயிடுச்சு. இப்ப அதை நல்லா டெவலப் பண்ணி இருக்கிற காலம் வரைக்கும் நான் பார்த்துட்டேன். எனக்கு பிடிச்ச இடம் அப்படின்னா நான் சில வீடியோக்கள்ல கூட போட்டிருப்பேன், அந்த கோபுரத்துல ஏறி வீடியோ எடுக்கணுன்றதான் என்னோட கனவு. அதை கூட நான் பல வருஷங்களுக்கு அப்புறம் நிறைவேற்றுறேன் அப்படின்னு ஒரு கும்பாபிஷேகம் வீடியோல வந்து நான் போட்டிருப்பேன். எனக்கு பிடிச்ச இடம் நிறைய இடங்கள் இருக்கு. ஆனா எனக்கு பர்சனலா வந்து நான் பார்த்து நான் பழகி நான் அதே ஊர்ல இருந்தனால சொல்றேன், எனக்கு இது வந்து கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொஞ்சம் அதிகமா கொடுப்பேன் சார், என்னோட சொந்த ஊர்ல இருக்கிற அந்த சவுந்தரராஜ பெருமாள் கோவில் வீடியோக்கு.
சார், அது உங்களுக்கு மட்டும் இல்ல, இது காலங்காலமா இருக்கிற ஒரு கோவில். அந்த கோவிலுடைய சிற்பக்கலை வந்து நாயக்கர் காலத்தோட சிற்பக்கலை. அதை சொல்லும் போது என்ன சொல்லுவாங்களாம், நாயக்கர்கள்லாம் இருப்பாங்கல்ல சார், அவங்க வந்து கூப்பிட்டு யாரையாவது இந்த கோவில் வடிவமைச்ச பிறகு யாரையாவது கூப்பிட்டு வந்து நீங்க கோயில் கட்டுங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பட்டயமா எழுதி கையெழுத்து போடுவாங்களாம். இப்ப நம்ம பாண்டு பேப்பர்லாம் போடுறோம்ல சார், அது மாதிரி போடுவாங்களாம். கிருஷ்ணாபுரம் கோவில், திண்டுக்கல் தாடிக்கொம்பு பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய சிலைகள் மாதிரி எங்களால வடிவமைக்க முடியாது, அது இல்லாம எங்களால சிறப்பா செஞ்சு தர முடியும் அப்படின்னு ஒரு டிஸ்கிளைமர் கொடுத்துட்டு தான் அவங்க ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த கோவிலுடைய சிற்பங்கள் வந்து ரொம்பவே ஃபேமஸான சிற்பங்கள். தாயார் சன்னதி, கல்யாண சவுந்தரவள்ளி தாயாருக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய அந்த பத்து பதினேழு பன்னிரெண்டு சிற்பங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸான சிற்பங்கள். அதாவது மனித உயரம் அளவுக்கு ஒரு சிற்பங்களை வடிவமைக்க முடியும் அப்படின்னு சொன்னா அது இப்ப எப்படி உங்களை கேட்டனோ அது மாதிரி நீங்க அந்த கோவில்னு சொன்ன உடனே எனக்கு சில விஷயங்கள் ஞாபகம் வந்துருச்சு. அதனால நானும் அப்படியே அதை பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், வியாழக்கிழமைகள்ல நடக்கிற அந்த மன்மதன் ரதி பூஜைக்காகவும் அந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவிலா இருக்குது. அதே மாதிரி சித்திரை திருவிழா நாட்கள்ல அழகரா திண்டுக்கல்குள்ள வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் போற அந்த வைபவங்களும் எங்களுக்கு அந்த கோவிலை சார்ந்து நினைவுக்கு வரும். இப்ப அடுத்து ஒரு விளாகரா உங்களுக்கு ஒரு ஃபுட் சார்ந்து என்ன மாதிரியான உணர்வுகளை திண்டுக்கல் கொடுத்திருக்கு? திண்டுக்கல் பத்தி பேசும்போது சொல்லுவாங்க, திண்டுக்கல் ரீஜியனை தாண்டிட்டீங்கன்னா சுவையான உணவே கிடைக்காதுன்னு ஒரு பேச்சு இருக்கு. நீங்க ரோட்டு கடையில சாப்பிட்டா கூட திண்டுக்கல்ல உரப்பு உப்பு காரம்லாம் சரியா இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்பர் ஆகி திண்டுக்கல் வந்துட்டு போற வெஜிடேரியன்ஸ் வந்து இங்க இருந்து போகவே மாட்டாங்களாம், இங்க இருக்கக்கூடிய காய்கறிகளுக்கு அவ்வளவு ருசி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டதுனால கேட்கிறேன், ஒரு விளாகரா உங்களுக்கு என்ன ஃபுட்டு திண்டுக்கல்ல பிடிச்சதா இருக்கு? வெளியூர் ஃபுட்டை சொல்லக்கூடாது, பானிபூரி அந்த மாதிரியோ பிஸாவோ சொல்லக்கூடாது, நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு உணவு சொல்லுங்களேன் பார்ப்போம், அது சார்ந்திருக்க ஒரு கதையும்.
சார் அது வந்து மறுக்கவே முடியாது. திண்டுக்கல் அப்படின்னாலே பிரியாணி தான். எனக்கு பிரியாணி ரொம்பவே பிடிக்கும். அதுவும் திண்டுக்கல் பிரியாணி நீங்க சொன்ன மாதிரியே என் ஒய்ஃப் வந்து படித்தது வந்து சென்னை தான். அதுக்கு முன்னாடி நான் சென்னைன்றது எந்த சைடில் இருக்குன்னு கூட தெரியாது. ஆந்திரா படிக்கும்போது ஆந்திரால அதாவது இன்டர்ன்ஷிப் அப்போ போயிருக்கோம். அப்போ வந்து சென்னையில இறங்கணும் அப்படின்றதுக்காண்டி இறங்கினேன். மற்றபடி நான் சென்னைக்கு போனதில்லை. இப்போ வந்து நான் அங்க போகும்போது பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு இது பிரியாணியா அப்படின்ற அளவுக்கு தோணுச்சு. பிரியாணி அப்படின்னா திண்டுக்கல் தான் சார். அது ஒரு இதுல இருக்கிற தண்ணியா இல்ல என்னன்னு தெரியல, இது ஒரு சுவையா இருக்கும். ரெண்டாவது வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோவில்ல வந்து கிடைக்கிற புளியோதரை, அது வந்து அந்த டேஸ்ட் வந்து நீங்க எந்த யூடியூப்ல பார்த்தாலும் சரி எதுல பார்த்தாலும் சரி அந்த சவுந்தரராஜ பெருமாள் கோயில் இல்ல வேற பெருமாள் கோயில்ல கூட கிடைச்சிருக்கலாம். நான் அங்கேயே சாப்பிட்டனால சொல்றேன், அந்த பெருமாள் கோவில்ல கிடைக்கக்கூடிய புளியோதரையோட டேஸ்ட் வந்து இது நாள் வரை நான் எங்கேயுமே ஒரு பிரியாணியும் நீங்க அந்த புளியோதரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரியாணியும் சாப்பிடுவீங்க புளியோதரையும் சாப்பிடுவீங்க. ஆனா புளியோதரையை தான் சாப்பிட்டு முடிப்பீங்க ஃபர்ஸ்ட். அவ்வளவு டேஸ்டா இருக்கும் அந்த பெருமாள் கோவில்ல கிடைக்கக்கூடிய புளியோதரை.
ரெண்டு எட்ஜஸையும் தொட்டுட்டீங்க சார். வெஜிடேரியனோட ஒரு எண்டு புளியோதரை, நான் வெஜிடேரியனோட ஒரு எண்டு பிரியாணி. இது ரெண்டு கிடைப்பட்ட நிறைய உணவுகள் திண்டுக்கல்ல கிடைக்குது. அதையும் கூட நீங்க அடுத்து வரக்கூடிய டைம்ல ட்ரை பண்ணுங்க. இப்போ உங்க வீடியோக்கள் நம்ம பேசும்போது சார், இதுல ஹையஸ்ட் வியூஸ் வீடியோ இருக்கும் ஏதாவது. இப்ப எங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா சிறுமலை நாங்க போயிட்டு வந்து போட்ட விளாக் தான் ரொம்ப ஃபேமஸா இருந்த ஒரு விளாக். ஒரு ஒரு லட்சம் வியூவர்ஸை தாண்டி அது ஓடிட்டு இருந்தது ஒரு டைம்ல. இப்ப அது மாதிரி உங்களுடைய, நீங்க இன்னும் நிறைய வச்சிருப்பீங்க, இப்போ உங்களுடைய ஹையஸ்ட் வீடியோன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? அதோட கண்டென்ட், அது எடுக்கப்பட்ட சூழல், அதை சொல்லுங்க.
சார் இப்போ ஷார்ட்ஸ் வீடியோன்னு பாத்தீங்கன்னா அது வந்து லெங்க்த் வீடியோன்னு சொன்னா மதுரைக்கு வந்து ஒரு வேலையா நானும் என்னோட ஒய்ஃபும் கார்ல போயிட்டு இருந்தோம். பக்கத்துல வந்து நான் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி வந்து ஏதோ ஒரு பயன்பாட்டுக்காக நான் வச்சிருந்தேன். இடையில போயிட்டே இருக்கும்போது நம்ம திண்டுக்கல் கொடை ரோடெல்லாம் தாண்டிட்டா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அது பக்கத்துல வந்து ஒரு ஐயா வந்து ஒரு கருதை அறுத்து பின்னாடி கட்டி முன்னாடி வந்து அவங்களோட மனைவியை வந்து உட்கார வச்சுட்டு பைக்ல போயிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை நான் வந்து போட்டேன். அது வந்து செம்ம ரீச் ஆச்சு. கிட்டத்தட்ட அது வந்து ஏழு எட்டு லட்சம் பேர் லைக் மட்டுமே பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட எட்டு மில்லியன் வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. ஷார்ட்ல எனக்கு வந்து ஷார்ட்ஸ்ல வந்து அதிகமாக வியூஸ் போனது வந்து அது. லெங்த் வீடியோல வந்து கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் பேர் பார்த்த வீடியோ அப்படின்னா நான் சொன்ன மாதிரி முதையே நான் சொன்ன மாதிரி அந்த ஐயா இறந்து கிடந்த வீடியோ வந்து எதிர்பாராத விதமா நான் போட்ட வீடியோ. அது வந்து கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் வியூஸ் போச்சு. அது எனக்கு நல்ல பேரும் எனக்கு மன திருப்தியும் கூட எனக்கு நல்ல பேரும் வாங்கி கொடுத்த வீடியோ அப்படின்னா அது வந்து Dindigul vlogger உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்த வீடியோன்னு கூட சொல்லலாம். அந்த ஐயாவை நான் ரெஸ்கியூ பண்ண அந்த வீடியோ தான் எனக்கு அதிக வியூஸ் வாங்கி தந்தது.
நீங்க எவ்வளவு மெனக்கெடுறீங்க சார் ஒரு வீடியோவை ப்ரிப்பேர் பண்ணி ப்ரெசென்ட் பண்றதுக்கு? அதாவது அதுக்கான டைம் பீரியட் இருக்கு. இப்போ ஈவன் தோ லைவே கொடுத்தாலும் கூட அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கணும். நீங்க மொபைல்ல லைவ் கொடுக்குறோம், இருந்தாலும் ஒரு இடத்த பத்தின சின்ன தகவலாவது நம்ம சேகரிச்சிருப்போம் நம்ம பேசுறதுக்காக. இப்போ ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய உங்க மனநிலை எப்படி இருக்கு?
சார் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் இதுக்காக நான் செலவு பண்ண தொகைகள் மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா. நான் இந்த வீடியோ அதாவது இந்த சேனலுக்காக நான் செலவு பண்ண தொகை ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் கேமராலலாம் போட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்போ ஒரு கண்டென்ட்னு வைங்களேன், இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு யதார்த்தமா நடந்தது ஒண்ணு. இந்த ஐயாவுக்கு உணவு கொடுக்க போனதும் இருந்தாலும் சரி, மதுரைக்கு போகும்போது அந்த ஐயா தனது மனைவியை முன்னாடி உட்கார வச்சு கொண்டு போகும்போது எடுத்த வீடியோவா இருந்தாலும் சரி, அது எல்லாமே யதார்த்தமா நடந்தது. அப்போ வந்து நம்ம கையில வந்து கேமரா வந்து இருக்க முடியாது. இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டின்றது ஒரு சின்ன கேமரா, அது வந்து நம்ம கையில இருக்கும். என்னோட சூழ்நிலைகள் வந்து கரெக்டா ஒத்து போச்சு. எனக்கு வந்து கன்வீனியன்ட்டா இருக்கிறது வந்து மொபைல் தான் சார். நான் அதுக்காண்டி ப்ரிப்பேர்லாம் பண்றது இல்ல. என் மனசை இங்க இந்த இங்க போறோம், ஏதாவது ஒரு வீடியோக்கள் வந்து சிக்கும், நமக்கு கண்டென்ட்டா கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு போவேன். நீங்க சாதாரணமா பாக்குற விஷயங்கள் வந்து ஒரு கண்டென்ட் ரெடி பண்றவங்கனால எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா ஒரு கண்டென்ட்டா தான் தெரியும். நீங்க வந்து சாதாரணமா அங்க எப்படி போறாங்க பாருங்கன்னு நினைப்பீங்க. ஒரு கண்டென்ட் வந்து மேக் பண்றவர்னால அது வந்து ஒரு கண்டென்ட்டா தெரியும். எனக்கு வந்து அது கண்டென்ட்டா தெரியும். நான் அதுக்காண்டி செலவு செலவு பண்றது இல்ல. இந்த இடத்துல போய் வீடியோ எடுக்கணும்னு நான் போறது கிடையாது. நான் போற இடத்துல இருக்கிறத நான் கண்டென்ட்டா ஆக்கிக்குவேன்.
இது காலம் முழுக்க நடக்குது சார். இது நம்ம சொல்றோம், இது நாவல்கள்லயும் சரி இல்ல திரைப்படங்கள்லயும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன இந்த ஷார்ட்ஸ் வரைக்குமான வீடியோக்கள்லயும் சரி, நம்ம நம்மளை தான் பார்க்க ஆசைப்படுறோம். நம்ம சுத்தி இருக்க விஷயங்களை, நம்ம தவற விட்ட விஷயங்களை, நமக்கான விஷயங்களை தான் நம்ம பார்க்க ஆசைப்படுறோம். இப்ப சாதாரணமா நம்ம நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கண்டென்ட்டா கொடுக்கும் பொழுது அது மிக அளவு பெரிய அளவுல ரீச்சை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ரொம்ப நேரமா கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு கேள்விதான் சார். இப்போ எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபஷன் இருந்திருக்கும், அதாவது படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஒரு ஃபுல் குவாலிஃபைட் சோசியல் ஒர்க்கர்னு சொன்னீங்க, எம்எஸ்டபிள்யூ முடிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆளு. இப்ப நீங்க என்ன ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க? இது எப்படி உங்களுக்கு முழு நேர பணியாக இருக்கிறதா, இல்ல நீங்க உங்களுடைய ஒர்க்கை தாண்டி இதையும் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் நான் டுவெல்த் படிச்சு முடிச்சவொடனே என்னோட எனக்கு படிக்கணும்னு தோணுனது வந்து டாக்டர் படிக்கணும்னு தான் என்னோட ஆசை. இருந்தாலும் என்னால் படிக்க முடியலை. விசித்திரமா இருக்கும் நான் சொல்றது. டுவெல்த் வந்து லெவல்த் வந்து படித்தேன். டுவெல்த் வந்து ஒரு குடும்ப சூழ்நிலைனால என்னால் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலை, குடும்ப பிரச்சனை. அப்புறம் டுவெல்த்து சரி கரஸ்ல போய் படிக்கலாம்னு பார்க்கும்போது அங்கே வந்து டுட்டோரியல்ல வந்து ஆர்ட்ஸ் மட்டும்தான் இருந்தது. நான் படிச்ச லெவல்த்து படித்தது வந்து பயோ மேக்ஸ், டுவெல்த்தில் வந்து நான் ஆர்ட்ஸ். எனக்கு சப்ஜெக்டே வேற மாதிரி இருந்தது. அந்த வருஷம் முடிக்கணும்ன்ற ஒரு இது இது ஏன்னா டுவெல்த்து அதே வருஷம் படிச்சா திரும்ப சின்ன பசங்கள்லாம் வந்து நம்ம கூட படிப்பாங்களே அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. டாக்டர் படிக்கணுன்ற ஆசை எனக்கு டுவெல்த்தில் ஆர்ட்ஸ் படிச்சனால என்னோட ஆசை வந்து பறி போயிடுச்சு. காலேஜில் வந்து என்ன படிக்கலாம்னு பார்க்கும்போது ஹிஸ்ட்ரியில வந்து எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. டென்த்ல வந்து ஹிஸ்ட்ரியில வந்து தொண்ணூத்தி ரெண்டு மார்க், அதில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஹிஸ்ட்ரி படிக்கலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி டுவெல்த்து வேற குரூப் மாறினதுனால என்னால் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியலை. நான் கம்மியான மார்க் தான் எடுத்தேன். அதனால ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு கிடைக்கல. அப்புறம் இங்கிலீஷ் எடுத்து படித்தேன். இங்கிலீஷ் வந்து எனக்கு சுத்தமாக வராது. அப்பா அம்மா வந்து ஆசைப்படுறாங்களே, பெரியவங்க கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா பிஏ தெரியும், எம்ஏ தெரியும், அதை மீறி வயசானவங்களுக்கு வந்து என்ன குரூப் இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. பிஏ எடுத்து படிப்பா அப்படின்னாங்க. பிஏ எடுத்து படித்தேன், பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோட ஆசைக்காக எம்ஏ இங்கிலீஷ் படித்தேன், ஒரு மாஸ்டர் டிகிரி இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி. அப்புறம் எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வேலை இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு சொந்தக்காரங்க பூரா என்னப்பா எம்ஏ முடிச்சிருக்க, என்ன வேலைக்கு போலையா அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனால எம்எஸ்டபிள்யூ வந்து படித்தேன். எம்எஸ்டபிள்யூ படிக்கும் போது தான் படிப்புனா என்னன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. மற்ற படிப்புகள் வேற, எம்எஸ்டபிள்யூ அதாவது மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க்குன்றது ஒரு வேற, நம்மளை வந்து தனித்துவமா காட்டும் அப்படின்னா அதுல நிறைய படிப்புகள் இருக்கு. எனக்கு ஏத்த படிப்புகள் வந்து அந்த எம்எஸ்டபிள்யூ தான். ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய அந்த கோர்ஸ் எம்எஸ்டபிள்யூன்றது நீங்க படிச்சீங்கன்னு வச்சுங்க, உங்களை உங்க இதுதான் படிப்புன்ற மாதிரி தோணும். நிறைய விஷயங்களை கத்துக்கலாம், நிறைய பக்கம் போகலாம், நிறைய நிறைய நபர்களை பார்க்க முடியும், நிறைய என்ஜிஓல இருக்கிற மக்கள்கிட்ட பழக முடியும், நிறைய குழந்தைகள், அது ஒரு தனி உலகமா இருக்கும். நம்ம வாழ்ந்துக்கு இருக்கிறது ஒரு தனி உலகமா இருக்கும், அங்க இருக்கிறது ஒரு தனி உலகமா இருக்கும். அதெல்லாம் கத்துக்கிட்டது வந்து நான் எம்எஸ்டபிள்யூல தான். என்னோட ப்ரொஃபஷனை வந்து நான் வந்து மனநல ஆலோசகர், சைக்காட்ரி கவுன்சிலரா வந்து ஆர்விஎஸ் காலேஜ் பக்கத்துல இருக்க எஸ்விஎம் மருத்துவமனையில வந்து மனநல ஆலோசகரா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து என்னோட வந்து செகண்டரி தான். இன்ஸ்டாகிராம்ன்றது என்னோட செகண்டரி தான்.
ஓகே சார், இன்னைக்கு இவ்வளோ நேரம் எங்களோட பயணிச்சு உங்களுடைய சொந்த அனுபவங்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டீங்க சார். வாய்ப்பு இருந்தா இன்னொரு முறை இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம இன்னும் சந்திச்சு நிறைய திண்டுக்கல் பத்தி பேசலாம் சார். நான் ஊர்ல இருக்கிற கூடிய நம்ம மனிதர்களுக்கு நம்மளை பத்தி பேசும்போது ஒரு சின்ன அனுபவம் கிடைக்கும், ரெஃப்ரெஷ்மெண்ட்னு சொல்லுவோம்ல, அது மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். இன்னொரு முறை வாய்ப்பு இருந்தா திண்டுக்கல் பத்தி பேசுவோம். இப்போ உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் கொஞ்சம், அடுத்து Dindigul vlogs பத்தியும் அப்புறம் திண்டுக்கல் பத்தியும் நிறைய பேசலாம் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில இவ்வளவு தூரம் எங்க கூட சேர்ந்து பேசி உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக பசுமை வானொலி நிலையம் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம் சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.